அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC group two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட பொதுத்தமிழ் அலகு ஆறு எளிய மொழிபெயர்ப்பு சம்மந்தமான கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பதினோரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. மொத்தம் இதுலேயும் கலைச்சொற்கள்லையும் பத் பதினெட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் நம்ம ஆல்ரெடி ஒரு ஏழு கொஷின்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இந்த மொழிபெயர்ப்பு சம்மந்தமாக பதினோரு கேள்விகள் பார்ப்போம், வித் புக் ப்ரூஃபோடு பார்ப்போம். பிறமொழி சொல்லை தேர்ந்தெடு. பிறமொழி சொல்னா வாடகை தான் பிறமொழி சொல். இதுக்கு தமிழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூலி குடி. ஆப்ஷன் சி தான் பிறமொழி சொல். தமிழ் சொல் அறிவோம் அந்த டாப்பிக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. சோர்ஸ் வந்துட்டு நல்ல தமிழ் எழுத வேண்டும் அந்த புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வாடகை வந்துட்டு குடிக்கூலி. தமிழ் சொல்லை கண்டறிக. இதில் பிண்டம் சாவிங்கிறது பிறமொழி சொல் தான். பொத்தானும் பிறமொழி சொல், சோப்பும் பிறமொழி சொல். பிண்டம் என்பது தான் தமிழ் சொல். இதுக்கு சமஸ்கிருத சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிண்டா. அதிலிருந்து தான் பிண்டம் என்பது தமிழ் சொல். பார்த்தீங்கன்னா சாவி போர்ச்சுகீசிய சொல், திறவுகோல் அல்லது திறப்பு. பொத்தான் வந்துட்டு பொத்தியான், அது பிரெஞ்சு சொல். பிண்டம் தான் தமிழ் சொல். அதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்டை, உருவற்ற கரு, உடல், சோற்றுத்திரள், பிதிரர் பொருட்டு கொடுக்கப்படும் சோற்றுண்டை, தொகுதி காண்க. இது எல்லாமே பிண்டம், அதற்கு பொருள் வரும். நம்ம எயித்து பொதுத்தமிழ் பழைய புக் ரெண்டாயிரத்தி பதினொன்று எடிஷன்லேயும் சில இது கொடுத்துருக்காங்க. இலக்கணம் நான்கு, அதில் போர்ச்சுகீசிய சொல், அரபி சொல், மராத்திய சொல், ஆங்கிலம், பாரசீகம் இந்த சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சாவி, இது அந்த ஒரு வச்சு ஒரு ஆப்ஷனை நம்ம எலிமினேட் பண்ணியிருக்க முடியும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இது. அடுத்த கொஷின், ஆங்கில சொல்லுக்கு இணையான சொல்லை அறிந்து எழுதுக. ஆம்னிசன்ட்னா எல்லாம் அறிந்த நிலை. ஆம்னி சயின்ஸ்னு வரணுங்க, எஸ்ஐஇஎன் சிஇன்னு வந்திருக்கணும். பட் இங்கே வந்துட்டு சென்ட்டுன்னு கொடுத்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கொஷின் தவறு, மைனர் தவறு தான். ஆம்னிசென்ட்னா எல்லாம் அறிந்த, அதாவது எல்லாம் அறிந்தவன்னு பொருள்படும். ஆம்னி சயின்ஸ் தான் எல்லாம் அறிந்த நிலை. அடுத்த கொஷின், மறு ஆய்வு மனு என்பதை ஆங்கிலத்தில் டேஸ் என்றழைப்பர்னா ரிவ்யூ பெட்டிஷன். ரிவிஷன் பெட்டிஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீராய்வு மடல். ரெண்டுத்துக்கும் நம்ம டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கணும். ரிவ்யூ பெட்டிஷன்னா மறு ஆய்வு மடல். இதுவும் ஆட்சி சொல்லகராதி திருத்திய பதிப்பு அந்த புக்கில் இருந்து கொடுத்துருக்கோம். ஹேபியஸ் கார்பஸ்னால் ஆள்கொணர்வு நீதி பேராணை. ரிட் பெட்டிஷன்னா நீதி பேராணை விண்ணப்பம். இளஞ்சி என்ற சொல் எம்மொழி சொல் என்று கண்டறி. இது வந்துட்டு ஒரு போர்ச்சுகீசிய சொல். தமிழ் புக்கில் இளஞ்சினா பல்வகைப்படு பயன்படும் நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் இது வந்துட்டு எந்த மொழியிலிருந்து வந்துச்சுன்னா போர்ச்சுகீசிய மொழியிலிருந்து வந்திருக்கும். தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அந்த வெப்சைட்டில் பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. போர்ச்சுகீசிய சொல் வந்துட்டு நிறைய சொல் கொடுத்துருக்காங்க. அது இளஞ்சியும் ஒன்று.
பிளாகர் பொருத்தமான தமிழ் சொல்லை தேர்க. பிளாகர்னா வலைப்பதிவர். இதுவும் ஆங்கில சொல் அகராதி, ஆட்சி சொல் அகராதி திருத்திய பதிவு பதிலாக பிளாகர்னா வலைப்பதிவர் அப்படி டைரெக்டாகவே இருக்கும். அடுத்தது பொறுத்துகையெல்லாம் கேட்டிருக்காங்க. பிரேசிங்ஸ்னால் கட்டுச்சட்டங்கள், பிரிக்வுட்னா கட்டி, சிமெண்ட்னா பைஞ்சுதை, வெந்நீர்னா மெல்லுரை. Option A. இதுவும் ஆட்சி சொல்லகராதியில் நமக்கு சிமெண்ட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க, மற்ற ஆப்ஷன் எதுவும் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஆட் பண்ணி வீடியோ போடுவோம். ஆங்கில சொல்லை கண்டறிக. உயில் தான் ஆங்கில சொல். பார்த்தீங்கன்னா உயில் இறுதி முறி. இது எயித்து பொதுத்தமிழ் பழைய புத்தகம் இயல் நான்கு இலக்கணம் அதில் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு அதுக்கு அப்டேட் வெர்ஷனில் இந்த டாப்பிக்கை தூக்கியிருக்காங்க. அசைலண்ட் என்ற ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ் சொல்னா தாக்குபவர். இது வந்துட்டு ஆட்சி சொல்லகராதி திருத்திய பதிப்பிலே இருக்கும். அசைலண்ட்னா தாக்குவோர். ஈவில்டர் என்ற ஆங்கில சொல்லிற்கு தமிழ் சொல்னா கெடுப்பவர். ஈவில்னா என்னது? கெட்டது. அப்போ கெடுமை செய்பவர். டர்னா செய்கிறது, டூ டர் அப்படின்னு வரும் இல்லைங்களா, அது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தீமை செய்பவர், அதாவது கெடுப்பவர் தான் ஈவில்டர். சுருக்க குறியீட்டு விளக்கம். உத்தமம் உலக தமிழ் தகவல் தொழில்நுட்ப மன்றம், அதுதான் உத்தமம்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இன்ஃபிட், ஐஎன்எஃப்ஐடிடி, அதுக்கான சுருக்கம் தான் உத்தமம். உலக தமிழ் தகவல் தொழில்நுட்ப மன்றம், International Forum for Information Technology in Tamil. இந்த கூகுளில் போட்டாலும் அதே தாங்க வருது. ரெண்டாயிர ரெண்டாயிரத்தில் இது நிறுவப்பட்டது. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.